தமிழ் திரையுலகில் நடிகராகவும் பத்திரிகையாளராகவும் யூடியூபராகவும் பரவலாக அறியப்படுபவர் பயில்வான் ரங்கநாதன். இவர் தனது கூர்மையான விமர்சனங்களாலும் சர்ச்சைக்குரிய பேச்சுகளாலும் அடிக்கடி செய்திகளில் இடம்பெறுபவர். இந்நிலையில் பிரபல தொலைக்காட்சி தொகுப்பாளினி பிரியங்கா தேஷ்பாண்டேவின் திருமண வாழ்க்கை குறித்து அவர் அண்மையில் வெளியிட்ட கருத்துகள் மீண்டும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. விஜய் டிவியில் பல ஆண்டுகளாக பல நிகழ்ச்சிகளை வெற்றிகரமாக தொகுத்து வழங்கி வருவது அவரது திறமையை எடுத்துக்காட்டுவதாக ரங்கநாதன் குறிப்பிடுகிறார். ஆனால் அவரது பேச்சு வெறும் பாராட்டுகளுடன் நிற்கவில்லை. பிரியங்காவின் திருமண வாழ்க்கை குறித்து பேசும்போது அவர் விளையாட்டுத்தனமாக ஒரு நிகழ்ச்சியில் தன்னிடம் பேசியதாகவும் திருமணம் பற்றிய கேள்வியை அவர் தவிர்த்ததாகவும் கூறுகிறார். மேலும் அவர் பிரியங்காவின் மூன்றாவது திருமணம் குறித்து பரபரப்பான கேள்விகளை எழுப்பியுள்ளார். அவரது கணவருக்கு அறுபது வயது தெரியுமா? ஏன் விவாகரத்து செய்தார் தெரியுமா? ஏன் மூன்றாவதாக இன்னொருவரை திருமணம் செய்தார் தெரியுமா? இந்த கேள்விகள் பயில்வான் ரங்கநாதனின் வழக்கமான பாணியில் பொதுமக்களின் ஆர்வத்தை தூண்டும் வகையில் வீசப்பட்டவை. இருப்பினும் இந்த கேள்விகளுக்கு அவர் தெளிவான பதில்களை வழங்கவில்லை. மாறாக பிரியங்கா இவற்றை பொருட்படுத்தாமல் தனது வாழ்க்கையில் முன்னேறுவதாக கூறி அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். பிரியங்கா தேஷ்பாண்டே விஜய் டிவியின் முன்னணி தொகுப்பாளினிகளில் ஒருவர். சூப்பர் சிங்கர், ஸ்டார் மியூசிக் உள்ளிட்ட பல பிரபல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி தனக்கென ஒரு தனி ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கியவர். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு பிரவீன்குமார் என்பவரை காதல் திருமணம் செய்து கொண்ட பிரியங்கா இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு அவருடன் விவாகரத்து பெற்றதாக செய்திகள் வெளியாகின. இதைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் வசி என்பவரை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் பயில்வான் ரங்கநாதன் தனது பேச்சில் மூன்றாவது திருமணம் என்று குறிப்பிடுவது தற்போதைய தகவல்களுடன் ஒத்துப்போவதில்லை.